அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி பதினொன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி பதினொன்றாவது நாளில் நேற்றிலிருந்து இப்பொழுது வரைக்கும் பல பல விவாதங்கள், அவற்றையெல்லாம் விட களச்செய்திகள், களத்தில் இருக்கின்ற தகவல்கள். முதல் முதலில் தலையாயதாக இருப்பது ஈரான், அதனுடைய எதிர்பார்க்கப்பட்ட தாக்குதல். அமெரிக்காவினுடைய பைடனும் ஆக்சியோஸ் என்ற செய்தி நிறுவனமும் இந்த வாரத்தில் ஈரான் தாக்கும் என அறிவித்திருக்கிறார்கள். ஈரான் இதனுடைய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடாக ஒரு பெரிய வேலையை செய்திருக்கிறது. அது உலக வரலாற்றை இதை திருப்பும். ஏனென்று சொன்னால் அது ஜோர்டானை பயன்படுத்தி, ஜோர்டானுடைய தளங்களை பயன்படுத்தி இஸ்ரேலை தாக்கப் போவதாக முடிவு செய்திருக்கிறது. ஜோர்டான் ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் ஜோர்டானையும் தாக்கி அதே நேரத்தில் ஏக காலத்தில் இஸ்ரேலையும் அதனுடைய தளங்களிலே இருந்து தாக்குவது என்று முடிவு செய்திருக்கிறது. இதன் முன்னேற்பாடாக ஜோர்டான் வேலியில் நேற்று நடந்த ஒரு சண்டையை குறிப்பிட்டேன். ஆனால் பல அகதிகள் முகாம்கள் அங்கேயும் இருக்கின்றன. ஜோர்டான் வேலியிலும் ஜோர்டானுடைய பார்டரிலும் அங்கெல்லாம் ஆயுதங்களை கடத்தி சென்றிருக்கிறார்கள் போராளிகள் குழுக்கள். குறிப்பாக ஹமாஸும் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதையும் சேர்ந்த போராளிகள் அங்கே ஆயுதங்களுடன் புகுந்திருக்கிறார்கள். அடுத்து ஜோர்டானிலே ஹிஸ்புல்லாவை சேர்ந்த பதிமூணாயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்களும் களத்தில் இறக்கப்படுவார்கள். இந்த பதிமூன்றாயிரம் பேரை பற்றி நான் ஆறு மாதங்களுக்கு முன்னால் இரண்டொரு காணொலிகளை உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆகவே ஜோர்டான் தான் மையத்தளம். அதோடு சவுதி அரேபியாவை நம்ப முடியாது. தாக்குதல் நடத்தும் போது சவுதியினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் தாக்குவது அல்லது அதை செயலிழக்க செய்வது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த அரபு நாடுகள் மிகப்பெரிய துரோகத்தை செய்ய காத்து கொண்டிருக்கின்றன என்பது ஈரான் ஹிஸ்புல்லா அவனுடைய உளவுகள் தருகின்ற உறுதியான செய்தி. அடுத்தது நெதன்யாகு அதிகமாக கடல் பூமிக்கடியில் போய்கொண்டிருக்கிறார். எல்லோருமே பாதாள பதுங்குழியை நோக்கி போவது மட்டுமல்ல, பாதுகாப்பு அறைகள் என்று புதுசு புதுசாக வேகம் வேகமாக கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அங்கே இருந்து கொண்டு நெதன்யாகு இப்பொழுது நாம் ஹமாஸோடு பேசலாம், பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் என்கிறார். உடனேயே ஹமாஸும் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் நம்மளுடைய தயாரிப்புகளை திசை திருப்பவும் அவன் சரியான நேரத்தை பார்த்து நம்மை தாக்கவும் செய்கின்ற ஒரு பயங்கரமான சதித்திட்டம். ஆகவே இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு ஆள் அனுப்புவதில்லை என்று யஹ்யா சின்வரும் சொல்லிவிட்டார். அப்படி பேச்சுவார்த்தை நடத்தாமலே நீங்கள் போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று யஹ்யா சின்வர் சொல்லியிருக்கிறார். அப்பாவிகள் மீது உள்ள தாக்குதலை நடத்துவதும், காசாவிலிருந்து முற்றாக வெளியேறி விடுவதும், அங்கே இடிபாடுகளுக்கு இடிந்து போன கட்டடங்களை கட்டித் தருவது, மருத்துவமனைகளை கட்டித் தருவது என்பவற்றை நீங்கள் தொடங்கினால் தானாகவே நின்று போய்விடும் என்று யஹ்யா சின்வார் அறிவித்திருக்கிறார். அடுத்தது, அமெரிக்கா ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை என்று அழுத்தம் கொடுக்கிறது, இன்னொரு பக்கம் அதனுடைய அதிகமான கப்பல்களை இந்த பகுதிக்கு அனுப்பியிருக்கிறது, மத்திய தரைக்கடல், குறிப்பாக இஸ்ரேலை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு. அதனிடையே ஐஆர்ஜிசி அதற்கு பகலாக ஒரு வேலை செய்திருக்கிறது. ஷஹீத் மஹதானி என்ற ஒரு பெரிய, அதாவது ஹெவி வெசல் என்று சொல்லுகிறார்கள், போர்க்கப்பலை டயகோ கார்சியாவிலிருந்து உலகம் முழுவதும் சுற்றி வர விட்டிருக்கிறது. அமெரிக்காவிடம் சொல்லியிருக்கிறது, உன்னுடைய மிகப்பெரிய தளமாகிய டயகோ கார்சியாவை போய் சுற்றி வந்தோம், அங்கே நீ செய்திருக்கிற ஏற்பாடுகளை எல்லாம் கவனித்தோம், அதே போல் உன்னுடைய செவன்த் ஃப்ளீட் என்று சொல்லக்கூடிய அந்த பிரத்யோக விசேஷமான தாக்குதல் ப கப்பலையும் நாங்கள் ஒரு முறை சுற்றி வந்தோம். எங்களுடைய இந்த ஷஹீத் மஹதவி கப்பல் உள்ளாலிருந்து பல கப்பல்களை அனுப்ப முடியும், பல தாக்குதல்களை நடத்த முடியும். நீ போட்ட தடை, பொருளாதார தடைகளால் எங்களுடைய கப்பல் படை பின்னுக்கு போகும் என்று நீ எதிர்பார்த்தாய், ஆனால் எந்த இடத்திலும் நாங்கள் we will reach you at close range என்று சொல்லியிருக்கிறார்கள். உன்னை நாங்கள் மிகவும் அருகாமையில் இருந்து தாக்க முடியும், அதனால் இந்த பம்மாத்துகள் எல்லாம் இங்கே வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே ஜெர்மனி, பிரான்ஸு, இத்தாலி போன்ற நாடுகள்லாம் திருப்பி தாக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது. அதை ஈரானுடைய பிரசிடென்ட், எங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் கொடுக்க தேவையில்லை, இது சர்வதேச விதிகளின்படியும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய விழுமியங்களின்படியும் நாங்கள் செய்தாக வேண்டிய எங்களுடைய கடமை என்று மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஈரான் இதர அரபு நாடுகளை மிகவும் கவனமாக இருங்கள், உங்களுடைய சதி திட்டங்களுக்கும் சேர்த்துத்தான் நாங்கள் சதி திட்டங்களை போட்டுக்கொண்டு இருக்கின்றோம், எதிர் திட்டங்களை போட்டிருக்கின்றோம் என்று எச்சரித்திருக்கிறது. ஆனால் எகிப்தை அது விட்டு இருக்கிறது, ஏனென்று என்னவென்று தெரியவில்லை. ஒருவேளை எகிப்து நான் சும்மா இருப்பேன் அல்லது உங்களோடு சேர்ந்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. இன்னொன்று, எகிப்திலிருந்து ரப்பாவில் ரப்பாவினுடைய அண்டர் கிரவுண்ட் வழியாக எத்தனையோ முறை இஸ்ரேல் சொல்லியும் எகிப்து கேட்கவில்லை. அதனாலாக அதன் வழியாக உணவு, ஆயுதங்கள் எல்லாம் வருகிறது என்பது தகவல். அடுத்தது, இந்த சைக்காலஜிக்கல் வார் என்று சொல்லக்கூடிய இந்த மன ரீதியான யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று ஹிஸ்புல்லா சொல்லியிருக்கிறது. அடுத்து ஹிஸ்புல்லா தன்னுடைய அளவில் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், பேரூத்துக்கு பக்கத்தில் உள்ள புறநகர் பகுதியில் தான் தன்னுடைய தலைமையகத்தை வைத்திருந்தது. அதை கம்பு முட்டாக அங்கிருந்து காலி செய்துவிட்டு வேறு இடத்துக்கு கொண்டு போய்விட்டது. கம்ப்யூட்டர் உட்பட எல்லா எக்யூப்மெண்ட்டையும் மாற்றிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல ஹிஸ்புல்லா தரை வழியான தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறது. ஆகவே ஈரான் ஜோர்டானில் இருந்தும் ஈரானில் இருந்தும் தாக்குதலை நடத்தும் போது ஹிஸ்புல்லா தரைவழி தாக்குதலையும் வான்வழி தாக்குதலையும் ஏக காலத்தில் மேற்கொள்ளும் என்பது இப்பொழுது கிடைக்கின்ற தகவல்கள். அடுத்து இஸ்ரேலுக்கு உள்ளால் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கேலண்டுக்கும் நத்தியானுவுக்கும் சண்டை. நேற்று கேலண்டு பதுங்கு நேற்று நத்தியானு பதுங்கு குழியில் இருந்து கொண்டு கேலண்டிடம் சொல்லி இருக்கின்றார், உனக்கு திறமை இருந்தால் யஹ்யா சின்வரிடம் சொல்லி நீ வந்து ஒரு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஆளை அனுப்ப சொல்லேன் என்று சொல்கிறார். அவரே பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வருவது போல நத்தியானு நடிக்கிறார். கடைசியில் முடியாது என்று சொல்லிவிடுவார். இதனால் நேற்று மிக நீளமான ஒரு அறிக்கையை அபு உபைதா என்ற செய்தி தொடர்பாளர், ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லி அறிக்கை விட்டு இருக்கிறார். அதை நாம் அதிகமாக பீட்டுக்கொள்ள தேவையில்லை. காரணம், நத்தியானு கடைசியில் முடியாது என்றுதான் சொல்லுவார். ஆனால் ஹமாஸ் வந்து நாங்கள் எல்லா நிலையிலும் நாங்கள் ஒத்துக்கொண்டோம், ஆனால் ஒவ்வொரு பேச்சுவார்த்தைக்கும் இடையில் ஆயிரக்கணக்கு ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், குழந்தைகள், பெண்கள் இவர்களெல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். அதனால் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டவில்லை. நத்தியானு தான் மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்தார் என்று கூறியிருக்கிறார்கள். அதோட இஸ்ரேல் வந்து கீழே பதுங்கு குழிகளை கெட்டு பதுங்கு குழிகளை கட்டுவதுடன் ஒருவர் சொல்லுகிறார், இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் மட்டுமல்ல மக்களும் சொல்லுகிறார்கள், அப்சல்யூட் விக்டரி என்பது ஹமாஸுக்கு எதிராக கிடைக்காது. கேலண்ட் அதை நேற்று உறுதிபட சொல்லியிருக்கிறார். இனி ஹிஸ்புல்லாவோடு சண்டைக்கு போவது என்பது அது ஒரு கேம்பிள், அது ஒரு சூதாட்டம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக கேலண்டுக்கும் இவருக்கும் சண்டை வருகிறது. கேலண்டு கொஞ்சம் ரியாலிட்டியை ஒழுங்காக பேசுவதாக தெரிகிறது. அடுத்து ஹசன் நஸ்ருல்லா அவர்கள், நாங்கள் சிறிது சிறிதாகத்தான் தாக்குறோம், அதை கண்ணு தொடர்ந்து தாக்கி கொண்டு இருப்போம், இதுதான் சிறந்த வழிமுறையாக தெரிகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய அந்த பழிதீர்க்கு நடவடிக்கை உரிய நேரத்தில் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ஹவுத்தீஸு, ரெட்சி, செங்கடல், மத்திய தரைக்கடல் இவற்றில் வருவதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்ற அளவில் சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒரு முழு அளவு யுத்தம் தயாராகி கொண்டிருக்கிறது என்பது நமக்கு இன்றளவும் கிடைக்கின்ற இப்பொழுது கிடைக்கின்ற புதிய புதிய தகவல்கள் சொல்லுகின்ற தெரிவிக்கின்ற உண்மைகள். அடுத்து களத்தில் என்ன நடக்கிறது என்பதை நாம் வழக்கமாக சொல்வது சொல்வதுண்டு. ஹிஸ்புல்லா நேற்று ஒரு எழுபது ராக்கெட்டுகளை மீண்டும் தாக்கி பல முக்கிய தளங்களை அறிவித்திருக்கிறது. அவற்றின் பட்டியல் மிகவும் பெரிதாக இருக்கிறது. அதில் வழக்கமாக அவர்கள் தாக்குகின்ற அல் சமூகா, அல் மர் அல் மாரிஜ், அல் ரிஹாப், பிர்கத் ரிசா, மீத்துலா பேரக்ஸு, அல் மாலிகி சைட்டு, ருசூத்துல் ஆலம், அல் அதன் பிறகு அல் ஜர்டான் என்ற இடம். இந்த இடங்கள் அவர்கள் வழக்கமாக தாக்குவது. இப்பொழுது அதையும் தாண்டி வேறு சில இடங்களை முன்ன தாக்கியிருக்கிறார்கள். அதில் coastal city of Nahariya, Nahariya அவங்க த வழக்கமாக தாக்குற இடம்தான். அந்த இடத்தில் இப்போ அதிக கவனத்தோடு தொடர்ந்து தாக்குதல் நடக்கிறது. அதை எழுதுகின்ற போதுதான் நேற்று நான் குறிப்பிட்டேன், டெல்லவியை பத்திரமாக வைத்திருக்கிறார்கள், ஏன் என்று தெரியவில்லை என்று. வெஸ்டர்ன் கலீலையும் கோலான் ஹைட்ஸ்லையும் தொடர்ந்து அவர்கள் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் பற்றிய தீ இன்று இரண்டாவது நாளாக எரித்து கொண்டு இருக்கிறது. அதை யா அவர்களால் அணைக்க முடியவில்லை என்பது உண்மை. ஆக அது அந்த அணைக்க முடியாமல் போகிறது காரணத்தை நாம் கண்டுபிடித்து விட்டோம். அதெல்லாம் நேச்சுரல் கேஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கை வெறி எரிவாயுகளினுடைய கிட்டங்கிகளாக இருந்து கொண்டு இருக்கின்றன. அடுத்தது புரூஜ் அல் மால் அல் முல்க் என்ற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அது ஒரு முக்கியமான இராணுவ தளம் என்று கருதப்படுகிறது. அதனால் இந்த ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ், அதை நேற்று நான் சொன்னேன், ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நூற்றி நாற்பத்தாறாவது head quarters கார்டான் வித் ராக்கெட்ஸ் அடித்திருக்கிறார்கள். ஆக ஹிஸ்புல்லா ஒரு நீண்ட பகுதியை தெளிவாக தன்னுடைய கரங்களுக்கு கொண்டு வந்து விட்டது. இனிமேல் நிலவெளி தாக்குதலையும் தொடக்கியது என்று சொன்னால் சும்மா பஸ்ஸில் போயிட்டு வர மாதிரி போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு அதை மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலிய ஊடகங்களே நமக்கு சொல்லுகின்ற செய்திகள். அடுத்தது ஹமாஸ். ஹமாஸ் நேற்று நேற்றும் ஒரு இருபத்தைந்து பேரை அதிகமாக கொலை செய்திருக்கிறார்கள். பல இடங்களில் குண்டு வீச்சுகளை நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி என்று சொல்லுவது தருகின்ற தகவலின்படி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் காயம்பட்டு காயம்பட்டு இருக்கிறார்கள். அறுநூறு பேராமெடிக்கல்ஸ் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தொன்பது ஜேர்னலிஸ்டுகள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்து அல்மயாதின் மீதான தடையை இஸ்ரேல் நீடித்திருக்கிறது. அதை உலக ஊடகங்கள் எல்லாம் தண்டித்திருக்கிறது. இப்படி இவர்கள் சொல்லுகின்ற இந்த தகவல்களுக்கு மேல்தான் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது எல்லா இராணுவ நோக்கர்களுடைய கருத்துக்களும் கூட. நேற்று ஒரு கான் கான்யூனிஸில் ஏற்பட்ட மூன்று தாக்குதல்களில் ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தல்லல் சுல்தானில் நேரடியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதில் நாலு பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் மிக முக்கியமான கமாண்டர் என்று அறியப்படுகிறது. சின்ன வயசு பிள்ளையாக தான் இருக்கான். நம்ம இதில் பார்க்கும்போது, ஃபோட்டோவில் பார்க்கும்போது அது அந்த அந்த அவனுடைய உயிருக்கு மட்டும் நாங்கள் பழி வாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன பழியை வாங்குவார்கள் என்று தெரியவில்லை. அடுத்து இந்த கேப்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களில் ஒருவரை அவர்களுக்கு பாதுகாப்பு நின்றவர் கொன்றுவிட்டார் என்றும், ரெண்டு பெண் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழைத்து செல்லப்பட்டவர்களை, இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் மீது காயம்பட்டது, அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை அபு உபைதா செய்து சொல்லியிருக்கிறார். பாதுகாப்பாக வைக்கிட்டு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கடமை. ஏனென்றால் ஹாஸ்டேஜஸுக்குன்னு தலை உரிமைகள் இருக்கு. அவர்கள் அப்பாவிகளை கொலை செய்யலாம், நீங்கள் அதே மு இதை க கடைபிடிக்க முடியாது. எந்த நிலையில் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது, எப்படி அழைத்து செல்லப்பட்டவர்கள் ஒருவர் இறந்தார் என்பதை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ஹாஸ்டேஜஸ் மீட்பு என்பது இப்படித்தான் முடியும் போல தெரிகிறது. அதை பற்றி நெதன்யாகு இப்போ அறவே பேசுவதில்லை. அவருடைய முக்கிய கவனமெல்லாம் எப்படி பதுங்கு குழியிலே பக்குவமாக பாதுகாப்பாக இருந்து கொள்வது என்பதுதான். அதற்கு மேலே அமெரிக்கா தரக்கூடிய தகவல்கள் நித்தமும் அவருக்கு வயிற்றை கலக்கி கொண்டு இருக்கிறது. அதைத்தான் ஒரு கேலண்டு சொல்லியிருக்கிறார், they have kept us in the edge, நம்மளை விளிம்பில் கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். இதை நெதன்யாகு வெற்றி என்று வெளியில பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். அதில் எனக்கு உடன்பாடில்லை. இப்போதும் காலந்தாழ்த்தி விடவில்லை, இவர் பேச்சுவார்த்தைக்கு போகலாம். ஆனால் யஹ்யா சின்வர் ஈரானுடைய தாக்குதல் முடிகிற வரைக்கும் எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாக சொல்லுகிறார். இப்போ கேலண்டுக்கும் நெதன்யாகுக்கும் நேரடியாக சண்டை தான் நடக்கலை, மீதி எல்லாம் நடந்திருக்கு. அப்போ நேற்று வழக்கமான தாக்குதல்கள் பலவற்றை தாக்கியிருக்கிறார்கள். பல இடங்களில் ஹஸ்புல்லா தாக்கியிருக்கிறார்கள். கான்யூனிஸில் உள்ள சனா என்ற இடத்தில் தாக்கியதில் மேலும் நாலு பேர் இறந்திருக்கிறார்கள். அதன் பிறகு தெல்லல் சுல்தானில் அல் கராராங்கிற இடத்தில் ஒருவர் ஒரு இன்னொரு கமாண்டர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரும் மிகவும் முக்கியமானவர் என்று கருதப்படுகிறது. ஹிஸ்புல்லாவும் வழக்கமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஹூத்திஸ் வந்து நேற்று எம் அறுபத்தி மூணாவது நாட்டிக்கல் மைல்ஸில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அடுத்து அவர்களுடைய கரமான் என்ற ஐலண்ட் தீவு, அவர்களுக்கு சொந்தமான தீவு, ஹுதைதா ஏர்போர்ட்டுக்கும் ஹுதைதா போர்ட்டுக்கும் பக்கத்தில் உள்ளது. அதில் அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அதை அமெரிக்காவும் ஆங்கில படைகளும் தாக்கியிருக்கிறது. அதில் சேதாரங்கள் பற்றி ரெண்டு தரப்பிலிருந்தும் செய்திகள் இல்லை. ஆனால் United Nations United Kingdoms Maritime Trade Organisation தன்னுடைய கப்பல்களில் நாலு நான்கு நான்கானவை தாக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் வேறு ஒரு புது களத்துக்கை நோக்கி போகிறது. இதில் முனாஃபிக்தனமாக இருந்த கீழறுப்பு வேலைகளை செய்து கொண்டிருந்த அரபு நாடுகளும் பலியாகும் போல் தெரிகிறது. அந்த சலாவுதீன் பிரின்சிபலை உங்களை ரெண்டு நாளைக்கு முன்னாடி விளக்கின அந்த பிரின்சிபலை இப்போ ஹிஸ்புல்லாவும் ஈரானும் கையில் எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.